நடிகை நயன்தாராவை வைத்து கோலமாவு கோகிலா என்னும் படத்தை இயக்கி தரமான வெற்றியை தமிழ் சினிமாவில் பதிவு செய்தவர் இயக்குனர் நெல்சன் திலீப்குமார். இந்த படத்தை தொடர்ந்து இவர் நடிகர் சிவகார்த்திகேயனை வைத்து இயக்கிய டாக்டர் திரைப்படம் நூறு கோடி வசூல் இலக்கில் இணைந்தது. இந்த படத்தை தொடர்ந்து தளபதி விஜயை வைத்து நெல்சன் திலீப்குமார் இயக்கிய பீஸ்ட் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான போதிலும் படுதோல்வியை சந்தித்தது. இந்த தோல்விக்கு பின்னர் எப்படியும் ஒரு வெற்றி படத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் தலைவர் rajinikanth ஐ வைத்து நெல்சன் திலீப்குமார் இயக்கிய திரைப்படம் தான் jailer திரைப்படம். Rajinikanth ஓய்வு பெற்ற ஜெயிலராக நடித்திருந்த இந்த படத்தில் rajinikanthுக்கு ஜோடியாக நீண்ட இடைவெளிக்கு பின்னர் ramya krishnan நடித்திருந்தார். மேலும் rajinikanthுக்கு மகனாக வசந்த் ரவியும் மருமகளாக மிர்னாவும் நடித்திருந்தாங்க. பேரனாக யூடியூப் பிரபலமான ரித்விக் நடித்திருந்தார். மேலும் முக்கிய கதாபாத்திரத்தில் விநாயகன், யோகி பாபு, மாரிமுத்து, சுனில், தமன்னா, சரவணன், அறந்தாங்கி நிஷா போன்றோர் நடிக்க கேமியோ ரோலில் சிவராஜ்குமார், மோகன்லால், ஷாக்கி ஷெரீப், நாக்பாபு, உதய மகேஷ் போன்ற பலரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியாகி சுமார் அறுநூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்தது. இந்த நிலையில இந்த படம் குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது rajinikanthின் மருமகளாக மிர்னா நடித்த கேரக்டர் முதலில் நடிக்க இருந்தது பிரபல சன் டிவி சீரியல் ஹீரோயின் தானாம். சீரியல் மற்றும் படத்தின் படப்பிடிப்பு ஒரே நேரத்தில் இருந்ததால் சீரியலை விட்டு விலக மனமில்லாமல் இந்த பட வாய்ப்பை ஏற்க மறுத்துவிட்டாராம். அவர் வேறு யாரும் இல்லை, சன் டிவியில் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியலில் நாயகியாக நடித்து வரும் சைத்ரா ரெட்டி தான். ஒரே வேளை இந்த படத்தில் இவர் நடித்திருந்தால் அவருக்கு இது சிறந்த அறிமுக படமாக அமைந்திருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஓகே வியூவர்ஸ், இதுபோல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.